ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Amutham. இந்த வருஷம் நவராத்திரி விழா நல்லாவே போயிட்டு இருக்குங்க. அம்பிகையின் ஒன்பது நாட்களை கொண்டாடி இப்ப நாம அந்த நிறைவு பகுதிக்கு வந்திருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி துவங்கி அக்டோபர் இரண்டாம் தேதி நிறைவு பெறுகிற இந்த கொண்டாட்டம் நம்ம வாழ்க்கைக்கு புது வெளிச்சத்தை கொடுக்க போகுதுங்க. சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை ஞானமும் ஆற்றலும் சேரும் நாளுங்க. நவராத்திரியில கடைசி மூணு நாளும் ரொம்பவே விசேஷம். அதுலயும் இந்த ஒன்பதாவது நாள் அக்டோபர் ஒன்னாம் தேதி புதன்கிழமை தான் மகா நவமி வருதுங்க. நாம எல்லாரும் கொண்டாடுற சரஸ்வதி பூஜை மற்றும் ஆயுத பூஜை உத்திராடம் நட்சத்திரத்தில் அமிர்த யோகத்துல வருதுங்க. சக்தி தேவி அசுரர்களை அழிக்க தன்னோட எல்லா ஆயுதங்களையும் வணங்கி பூஜை பண்ணின நாளா இது இருக்கு. நம்ம சரஸ்வதி தேவி தான் கல்விக்கும் கலைக்கும் அதிபதி. அதனால தான் அன்னைக்கு நாம பயன்படுத்துற புத்தகங்கள், இசைக்கருவிகள், ஓவிய பொருட்கள், ஏன் நாம பிழைக்கிற தொழிலுக்கு உதவுற கருவிகள், லேப்டாப், கம்ப்யூட்டர், வாகனங்கள் அப்படின்னு எல்லாத்தையும் சுத்தப்படுத்தி மஞ்சள் குங்குமம் வச்சு சரஸ்வதி தாயின் பாதங்கள்ல வச்சு வணங்குறோம். அதாவது நான் செய்யற வேலையும் எனக்கு உதவியா இருக்கிற இந்த கருவிகளும் வெறும் பொருட்கள் கிடையாது, அதெல்லாம் என் வாழ்க்கைக்கு வரம் கொடுக்கிற தெய்வம் அப்படின்னு சொல்றோம். இதுதாங்க இந்த நாளோட பெரிய தத்துவம். அக்டோபர் ஒன்னாம் தேதி புதன்கிழமை அன்று காலை ஒன்பது மணியில் இருந்து நண்பகல் பனிரெண்டு மணிக்குள்ள பூஜை செஞ்சா நம்ம ஞானமும் தொழிலில் வெற்றியும் மென்மேலும் உயருங்க. மறக்காம இந்த சுப முகூர்த்தத்துல பூஜை பண்ணுங்க. அதுக்கு மேல பனிரெண்டு மணியிலிருந்து ஒரு மணி முப்பது நிமிடத்திற்குள் ராகு காலம் வருதுங்க. அதனால அந்த நேரத்தை தவிர்ப்பது நல்லது. அடுத்த நாள், அதாவது பத்தாவது நாள் அக்டோபர் இரண்டாம் தேதி வியாழக்கிழமை தான் விஜயதசமி வருதுங்க. அன்றைய நாள் முழுவதும் சித்த யோகம் இருக்கு. திருவோணம் நட்சத்திரத்துல வருதுங்க. விஜயம் அப்படின்னாலே வெற்றி அப்படின்னு அர்த்தம். அசுரனை வதம் செய்து அன்னை பராசக்தி வெற்றி வாகை சூடிய நாள் இதுங்க. அதனால தான் இந்த நாள்ல நாம செய்யற எந்த புது முயற்சியும், அது கல்வியா இருக்கலாம் அல்லது புது தொழிலா இருக்கலாம், புதுசா ஒரு கலை கத்துக்கிறதா இருக்கலாம், கண்டிப்பா ஜெயிக்கும் அப்படின்னு நம்பிக்கை இருக்கு. அதனால விஜயதசமி அன்னைக்கு உங்களோட புதிய ஆரம்பங்களை தைரியமா தொடங்குங்க. ஏன்னா அந்த நாள் முழுவதுமே சித்த யோகம் சுபமுகூர்த்தம் நாள் தான். வியாழக்கிழமை அன்று மதியம் ஒன்னரை மணியிலிருந்து மூணு மணிக்குள்ள சாமி கும்பிட வேண்டாங்க. அதே மாதிரி காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை சாமி கும்பிட வேண்டாம். மற்ற நேரங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்க தாராளமா சாமி கும்பிடலாங்க. அதனால விஜயதசமி அன்னைக்கு உங்களோட புதிய ஆரம்பங்களை தைரியமா தொடங்குங்க. ஏன்னா அந்த நாள் முழுவதுமே சுபமுகூர்த்தம் தான். அந்த தாயின் ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைச்சு உங்க வாழ்க்கையிலும் ஒரு மகத்தான வெற்றி உண்டாகுங்க. சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த நவராத்திரி உங்க வீட்டு வாழ்க்கையில புதிய ஒளி, புதிய அறிவு, புதிய வெற்றி எல்லாம் வந்து நிரம்பட்டும். இதை பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.